கொளத்தூர் ஊராட்சியில் திமுக உறுப்பினர் சேர்க்கை முகாம் ஒன்றிய செயலாளர் நா. கோபால் அவர்கள் பங்கேற்பு. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியம் கொளத்தூர், மாகாண்யம் உள்ளிட்ட ஊராட்சிகளில் திமுக சார்பில் இளைஞர் அணி, மகளிர் அணி உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடைபெற்றது. இதற்கு கொளத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் ஹரிகிருஷ்ணன் அவர்கள் தலைமை வகித்தார். இந்நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட திமுக தெற்கு ஒன்றிய செயலாளர் நா. கோபால் அவர்கள் கட்சியில் இணையுள்ள இளைஞர் அணி, மகளிர் அணி நிர்வாகிகளுக்கு படிவங்களை விநியோகம் செய்தார். இந்த நிகழ்வில் ஒன்றிய கவுன்சிலர் பரமசிவம், எச்சூர் ஊராட்சி மன்ற தலைவர் குமுதா டொமினிக், சந்தவேலூர் ஊராட்சி மன்ற தலைவர் வேண்டாமணி, பண்ருட்டி தணிகாச்சலம் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகளும் உடனிருந்தனர்.
நீங்கள் இவரை கையை விட்டுருங்க, கையை விட்டு அப்படியே நில்லுங்க. அப்படியே நில்லுங்க.
மோட்டர் தான் கூட்டம் அதிகமாகுது.
லேடிஸ் மட்டும் இருந்ததால அவங்களும் வரல. சார், அதுக்கு பின்னாடி
போட்டோ எடுக்கிறது நான் போகிறேன்.
இங்கே வந்து என்ன எங்கே திருப்பி.